கர்ப்பிணி தாய்மார்கள், இருதய நோய் இருக்கிறவர்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. அதாச்சும் இன்றைக்கு மாத்தர திக்வெல்ல என்ற ஒரு இடத்துல கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் என்று பார்த்தோம்னா, தனது முச்சக்கர வண்டியை தன் மீது கவிழ்ந்து விழுந்து பரிதாபமாக உடல் நசுங்கி உயிரை விட்ட இளைஞன், 31 வயசான இளைஞன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நேற்று முன்தினம், அதாச்சும் 22ஆம் திகதி இந்த சம்பவம் நடந்திருக்கு. 22ஆம் திகதி அதிகாலையில் திக்வெல்லையில் இருக்கிற ஒரு இளைஞன் ஜஸ்ட் 300 ருபீஸுக்காக, எவ்வளோக்கு 300 ரூபா, அந்த ஜஸ்ட் 300 ருபீஸுக்காக வல்கலை, திக்வெல்லையிலேருந்து வல்கலை என்ற இடத்துக்கு அந்த இளைஞன் சவாரிக்காக சென்றிருக்கான். அவ்வளோ ஜஸ்ட் 300 ருபீஸுக்காக. அப்போ அந்த ரோட்டில், அதாச்சும் அதிகாலை தானே, அந்த டைமில் வீதியெல்லாம் பனிமூட்டமாக இருக்கும். அப்போ அந்த இளைஞன் என்ன செஞ்சுருக்கானுண்டா, தெரியாமல் ரோட்டில் இருந்த ஒரு மதில் சுவரில் அந்த ஆட்டோ மோதி அந்த ஆட்டோ அந்த இளைஞனுக்கு மேலே விழுந்தது. அந்த இளைஞன் எழும்ப முடியாமல் அரை மணித்தியாலமாக அந்த இளைஞன் போராடி இருக்கான். அதாச்சும் கழுத்தில் ஆட்டோ விழுந்து காலில் மாட்டுப்பட்டிருக்கு. கழுத்தும் காலும் ஆட்டோக்கு கீழே மாட்டி நசுங்கிட்டு. அப்போ அந்த இளைஞன் போராட்டிருக்கான். அந்த டைம் யாருமே பார்க்கல. ஆனால் சக முச்சக்கர வண்டியாளர், அதாச்சும் அவரை ஃப்ரெண்டில் வல்கலை என்ற ஊரில் முச்சக்கர ஓட்டுநராக இருக்கிற ஒரு நபர், அந்த நபர் என்ன செஞ்சிருக்காரு, எதர்ச்சியாக அதால் ஒரு சவாரி போயிருக்காரு. அந்த டைமில் கண்டு இருக்காரு. அதாச்சும் இளைஞன் போனது அதிகாலை 3 மணிக்கு. ஆனால் அந்த நபர், அதாச்சும் அந்த கண்ட நபர் வந்தது 4:05, அதாச்சும் 4 மணி 5 நிமிஷத்துக்கு வந்திருக்கார். ஒரு மணித்தியாலம். அந்த ஒரு மணித்தியாலத்துக்குள்ள நடந்த சம்பவம். அந்த ஒரு மணித்தியாலமும் அந்த அப்பாவி இளைஞன், அதாச்சும் மிடில் கிளாஸ் அப்படி சொல்கிறேன், மேலவும் போயிடாமல் கீழவும் போயிடாமல் நடுவில் நின்று வாழ்கிறதே ஒரு மிகப்பெரிய கஷ்டம். அந்த மிகப்பெரிய கஷ்டத்துலேயும் அன்றாடம் உழைச்சா தான் அன்றைக்கு சாப்பாடு. அப்படியான முச்சக்கர வண்டி ஓட்டுநர் அந்த இளைஞன். அந்த இளைஞனுக்கு நடந்த கொடூரம் தானே. அந்த முச்சக்கர வண்டி ஓட்டுநர் அந்த இளைஞனை கண்டிருக்கார். கண்டு அருகில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனான வலகல போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணியிருக்காரு. வலகல போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இப்படி ஒரு இளைஞன் முச்சக்கர வண்டியால் நசுக்கப்பட்டு இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதிகாலை 3 மணிக்கும் போலீஸார் வந்திருக்காங்க. வலகல போலீஸார் வந்திருக்காங்க. வந்து அந்த இளைஞனை மீட்டு இருக்காங்க. மீட்டு வலகல வைத்தியசாலையை கொண்டு போய் அந்த இளைஞனை சிகிச்சைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் வைத்தியர்கள் எவ்வளோ முயற்சி பண்ணியும் அந்த இளைஞன் உயிரை விட்டு விட்டான். ஏனெண்டா அந்த இளைஞன் வரக்குள்ளவே இறந்துட்டானாம். உங்கள் மாத்தறையில் இருக்கிற தமிழ் வாழ் மக்கள் உங்களுக்காகத்தான். இதில் பார்க்குறவங்க யாராச்சும் பணம் படைச்சவங்களா இருந்தால் இதை கேட்டு விசாரித்து யார் இளைஞனுண்டு போய் ஹெல்ப் பண்ணுங்க. அப்படி உங்களால் முடியாதவங்க, அதாச்சும் நானே இவ்வளோ தான் ப்ரோ சம்பாதிக்கேன், நானே கொஞ்சம் தான் ப்ரோ சம்பாதிக்கேன், என்னால் எப்படி ப்ரோன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நாளைக்கு இந்த நிலைமை நடக்கலாம். அப்போ ஒருத்தன் வந்து இப்போ நம்ம செய்கிற நல்லது தான் கெட்ட விஷயம் நடக்கக்கூடாது, கெட்ட விஷயத்துலேருந்து நம்மளை காப்பாற்றும். அப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது இப்போ அந்த இளைஞன் அப்பாவி குடும்பம் வந்து மிகவும் வறுமை கோட்டின் கீழே வாடிக்கொண்டு இருக்காங்க. அதாச்சும் அந்த இளைஞன் தான் அந்த குடும்பத்துக்கிட்ட பிரதான பொருளாதாரமே. அதனால் அந்த இளைஞன் இறந்து விட்டான். இப்போ பொருளாதாரம் இல்லை அந்த குடும்பத்துக்கு, சாப்பாடு இல்லை. ஒரு ஏழையின் கஷ்டம் ஒரு ஏழைக்கு தெரியும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் ஒரு ஏழையின் கஷ்டம். வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு முச்சக்கர வண்டி ஓட்டுநரண்டா நீங்கள் நினச்சி பாருங்கள் அந்த குடும்பத்தோட நிலையை. அதுவும் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கிற குடும்பம், அந்த குடும்பத்துக்கு ஒரு துரதிர்ஷ்டமான சம்பவம் நடந்து. மாத்தறை திக்வலையில் இருக்கிற தமிழ் வாழ் மக்கள் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. பணம் படைத்தவர்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு, வறிய குடும்பத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. முடியாதவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.